ஏழைகள் மீது நீர் கொண்டிருந்த அன்பின் மறைபொருளை தம் போதனையாலும் எழுத்துக்களாலும் வெளிப்படுத்த புனித லூக்காவை தேர்ந்தெடுத்தீரே. அதனால் உமது பெயரில் ஏற்கனவே பெருமை கொள்ளும் நாங்கள் ஒரே இதயமும் ஒரே ஆன்மாவுமாய் நிலைத்திருக்கவும் மக்கள் அனைவரும் உமது மீட்பை காணவும் அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விரைவில் என்னிடம் வர முழு முயற்சி செய்.
சத்தமா முன்னாடி.
தேமா இன்றைய உலகப் போக்கை விரும்பி என்னை விட்டு அகன்று தெசலோனிக்கா சென்று விட்டார். கிரேக்கு கால காலதியாவுக்கும் திருத்தொண்டில் எனக்கு மிகவும் பயனுள்ளவர். திக்கிக்குவை நான்.
ஒளி சுடரும் வெண்தணலிரும் மனம். அல்லேலூயா.
தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரின் மாட்சி உமக்கு உரியது.
பத்தாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி ஒன்பது முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் யாழ் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும், இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
முதல் வாசகத்துல இந்த பவுலடியார் எழுதுறார், தீமோத்தேயுக்கு எழுதிய அந்த கடிதத்துல மா லூக்கா மட்டும்தான் என்ன கூட இருக்கிறான் அப்படின்னு எழுதுவார். அப்படின்னா மற்றவங்களாம் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க, லூக்கா என்னோடு இருக்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்? லூக்கா யாருடைய சீடர்?
இயேசுவினுடைய
பவுல் அடியாருடைய சீடர். பவுல், திருத்தூதர் பவுல் வந்து அவர்தான் நற்செய்தி பயணம் செய்கிறார், நீண்ட பயணம். விவிலியத்துல நான் வாசிக்கிறோம், பிற இனத்தாருக்கு நற்செய்தியை கொண்டு செல்ல என்னை ஒரு கருவியா ஆண்டவர் ஏற்படுத்தினார். நான் நற்செய்தியினுடைய பணியாளன். அதுல அவருடைய கடிதங்கள், அவர் எழுதிய கடிதங்கள் தான் பைபிள்ல புதிய ஏற்பாட்டில் எழுதியது. ரோமையருக்கு எழுதிய கடிதம், அப்புறமா யாரு?
எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய்கறி நிறைந்ததையா. எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய்கறி நிறைந்ததையா. பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து உன் பொன்மலர் பீடத்தில் குவித்து வைத்தோம். காணிக்கை பொருட்களை இறைவா என் கரங்களில் ஏந்தி உன் பீடம் வந்தோம். கோதுமை மாவுடன் என் மனதில் கொண்டுள்ள ஆசையை பிசைந்தெடுத்து, கோதுமை உடன் என் மனதை கொண்டுள்ள ஆசையை பிசைந்தெடுத்து வேதனை தீனில் வேக வைத்து, வேதனை தீனில் வேக வைத்து நல்பொன்னிற அப்பமாய் கொண்டு வந்தோம். காணிக்கை பொருட்களை இறைவா, என் கரங்களில் ஏந்தி உன் பீடம் வந்தோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமான இப்படி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைகளுக்காகவும் திருச்சபையின் அனைத்து நன்மைகளுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, விண்ணக கொடைகளின் வழியாக நாம் உமக்கு மனமுவந்து ஊழியம் புரிய உம்மை வேண்டுகின்றோம். புனித லூக்காவின் விழாவில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கைகள் எங்களுக்கு நலமும் மாட்சியும் அளிப்பனவாக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்புகிறோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனென்றால் உமது திரு அவை உம்முடைய புனிதத்தின் அடையாளமாக என்றும் இம்மண்ணகத்தில் விளங்கவும், மக்கள் அனைவருக்கும் விண்ணக படிப்பினைகளை வழங்கவும், அது திருத்தூதர்களை அடித்தளமாக கொண்டு நிலைத்திருக்கவும் செய்தருளினீர். ஆகவே நாங்கள் இன்றும் என்றென்றும் வானதூதர்களின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து இதய பற்றுதலோடு உமது புகழை பாடி குரல் எழுப்பி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் ஆண்டவராம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரு அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் அம்ப்ரோஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும், குறிப்பாக எங்கள் குடும்பங்களில் மரித்த எங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். குறிப்பாக புனித மார்க் அன்பியத்தினர் கூடி வந்திருக்கின்ற வேளையில உங்கள் அன்பியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் நீர் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், குறிப்பாக பங்கின் பாதுகாவலர் திருத்தூதரான புனித தோமையார், எம் அன்பியத்தின் பாதுகாவலர் புனித மார்க்கு, இன்று நாங்கள் வணக்கத்தோடு நினைவு கூறுகின்ற நற்செய்தியாளரான புனித லூக்கா, இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடன் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு நீர் அன்று மொழிந்தீரே. இன்றைய உங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம். செம்மறி இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, தேவனுடைய இல்லத்தில் நான் வர தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா குணமடையும். என் அடியேனை தேற்றவா, அன்பனே விரைவில் வா, அன்பனே விரைவில் வா, உன் அடியேனை தேற்றவா,
கருத்துள்ள வழி விட்டு அப்படியே கிறிஸ்துவின் திருவுடல் ரத்தமும்
அன்பனே விரைவில் வா.
கிறிஸ்துவின் திருவுடல் ரத்தமும்
பாவசுமையால் பதறுகின்றேன், பாதை அறியாது வருந்துகின்றேன்.
கிறிஸ்துவின் திருவுடல் ரத்தமும்
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வத்தை நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். அவர்களாக தந்தை இறைவனை மாட்சிப்படுத்துவோம், மன்றாடுவோம். அன்பு தந்தை இறைவா, இந்த விதமான வேளையில எங்கள் எல்லோரையும் குறிப்பாக புனித மார்த்தா அன்பியத்தை சார்ந்த எங்களது குடும்பங்களை எல்லாம் இதோ இந்த நேரத்துல கூட்டி சேர்த்தமைக்காக உமக்கு நன்றி சொல்கின்றோம் ஆண்டவரே. திருப்பலியின் வழியாக திருமகனுடைய திருவுடலாலும் திரு ரத்தத்தாலும் எங்களை பலப்படுத்தியதற்காக நன்றி சொல்கின்றோம்.
எங்களை தொடர்ந்து உம் பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பம் அனைத்தையும் உம் பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். குறிப்பாக இந்த அன்பியத்தை வழி நடத்துகின்ற திரு ஹரிதாஸ், திரு மார்டின் மற்றும் அவரோடு ஒத்துழைப்பு கொடுத்து கொடுக்கின்ற எல்லோரையும், வழிபாட்டு முறையில் உதவி செய்கின்ற திருமதி திருமதி அவர்களையும், இந்த நாட்களிலும் ஒவ்வொரு குடும்பம் நாங்கள் சந்தித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே உம் பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம். தொடக்க கால திருச்சபையில திருமகன் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒரே உள்ளமும் ஒரே மனமும் கொண்டு ஒற்றுமையோடு வாழ்ந்தார்களே, அது வழியாக உம் திருமகனுடைய உயிர்ப்புக்கு சான்று பகர்கின்றார்களே. அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு வாழ எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. இந்த இந்த நேரத்தில் ஆண்டவரே தமிழக மக்களை நாங்கள் மன்றாட மனதில் வைத்து ஜெபிக்கின்றோம். இந்திய மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். தீபாவளி என்ற விழாவை கொண்டாட தயாராக கொடுக்கின்ற இந்த நாட்டு மக்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீரே உம் திருமகனே சுடர் வீசும் ஒளியாக எங்கள் மத்தியில உயிர்த்து வந்தார். அவர் உயிர்த்த இறைவன், நானே உலகின் ஒளி என்று சொல்லி இருளின் ஆட்சியிலிருந்து எங்களை விடுவித்தார். ஆண்டவரே, இன்னும் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீதாமே ஒளியை நோக்கி அவர்களை வழி நடத்துகிறோம். பலவிதமான அடிமைத்தனங்கள், வறுமை, பிணி, நோய்கள் போன்ற இருளில சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே நீதாமே ஒளியாக இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம். இருளின் ஆட்சியிலிருந்து நாங்கள் விடுபட்டு உம் திருமகனின் ஒளியின் மக்களாக என்று வாழ எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள். திருப்பணி நிறைவடைந்தது.
இறைவா உமக்கு நன்றி. தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரிக்கோ. தேவதாயின் மாதம் இது அல்லவோ. தோட்டங்களில் உள்ள பல வாட்டமுள்ள புஷ்பங்களை ஜோடு ஜோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். தோட்டங்களில் உள்ள பல வாட்டமுள்ள புஷ்பங்களை ஜோடு ஜோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். கூட்டமாக எல்லாம் சேர்ந்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து கூட்டமாக எல்லாம் சேர்ந்து.